கொல்கத்தாவின் பரபரப்பான பகுதியில் வேலைக்கு செல்லும் பெண்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், கல்லூரி மாணவிகள் என பலதரப்பட்ட இளம் பெண்கள் தங்கியிருக்கும் ஒரு தனியார் பெண்கள் விடுதியில்தான் இந்த கொடூரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அது மாத கணக்கில் மறைக்கப்பட்டு இறுதியில் ஒரு உயிரின் உருவாக்கத்தால் வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த அதிர்ச்சியூட்டும் வழக்கானது கொல்கத்தா காவல்துறையே திகைக்க வைத்தது. 4 கல்லூரி மாணவிகள் பிரியா, அனுஷ்கா, ரியா மற்றும் ஸ்ரேயாதாஸ் இவர்கள் 4 பேருமே கல்லூரி விடுமுறையில் வீட்டுக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். அப்போது விடுதியின் பொது குளியலறையில் பிளம்பிங் வேலை செய்து கொண்டிருந்த 28 வயது இளைஞரான ராகேஷ் கோயஸை பார்த்திருக்கிறார்கள். ராகேஷ் ஒரு நல்ல இயல்புள்ள தொழிலாளி. ஆனால் அந்த 4 பெண்களுக்கும் தோன்றிய ஒரு விஷமத்தன்மையான யோசனை அனைத்தையுமே மாற்றி போட்டது. அண்ணா, எங்கள் அறையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, வந்து பார்க்க முடியுமா என்று இயல்பாக பேசி ராகேஷை தங்களுடைய அறைக்கு அழைத்திருக்கிறார்கள். அவர் உள்ளே நுழைந்ததுமே கதவு பூட்டப்பட்டது. இதை வெளியே சொன்னால் உன் வேலை போய்விடும், விடுதி உரிமையாளரிடம் சொல்வோம் என்று மிரட்டி அழுது கதறிய ராகேஷை அவர்கள் நான்குவருமே சேர்ந்து பலாத்காரமும் செய்திருக்கிறார்கள். பின்னர் இரும்பு பெட்டியால் தலையில் அடித்து அவரை கொலையும் செய்திருக்கிறார்கள். அன்று மதியமே வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய அவர்கள் இரவு வரை காத்திருந்து உடலை அறையிலேயே மறைத்து வைத்திருக்கிறார்கள். நள்ளிரவில் உடலை இழுத்துச் சென்று விடுதிக்கு அருகிலிருந்த செப்டிக் டேங்கின் மூடியை திறந்து அதனுள் தள்ளிவிட்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் அமைதியாக வீட்டுக்கும் கிளம்பியிருக்கிறார்கள். மாதங்களும் உருண்டன. துர்நாற்றம் வராமல் இருக்க அவ்வப்போது செப்டிக் டேங்கில் குளோரின் பவுடர் கொட்டினார்கள், பினாயில் ஊற்றினார்கள். எந்த சந்தேகமும் வரவில்லை. ஆனால் விதி வேறு மாதிரி எழுந்திருக்கிறது. அந்த 4 பெண்களில் ஒருவரான பிரியா முகர்ஜிக்கு அந்த சம்பவத்திற்கு பிறகு 4 மாதங்களில் தெரிய வந்தது அவர் கர்ப்பமாக இருக்கிறார் என்று. ராகேஷின் கொலைக்கு பிறகு உருவான அந்த உயிர் அவரது வாழ்வையே தாறுமாறாக மாற்றியது. கருவை கலைக்க பல முயற்சிகள் தோல்வியடைந்தன. கடுமையான வயிற்று வலியால் துடித்த பிரியாவை பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கேதான் தெரிய வந்தது அவர் 7 மாத கர்ப்பம் என்று. குழந்தைக்கு அப்பா யார் என்ற கேள்வியில் தொடங்கிய இந்த விசாரணை பிரியாவின் காதலனான அமித் பானர்ஜியிடம் சென்றது. நாங்கள் 2 ஆண்டுகளாக காதலிக்கின்றோம், ஆனால் உடலுறவு கொண்டதே இல்லை, இந்த குழந்தை என்னுடையது அல்ல என்று உறுதியாக மறுத்த அமித் DNA டெஸ்டுக்கும் தயார் என்றார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் மீண்டும் பிரியாவிடமே தீவிரமான விசாரணையை நடத்தினார்கள். அப்போதுதான் உடைந்தது அந்த ரகசியம். பிரியா கண்ணீருடன் அனைத்தையுமே ஒப்புக்கொண்டார். உடனடியாக போலீசார் விடுதிக்கு சென்று செப்டிக் டேங்கை திறந்தனர். அதனுள் ராகேஷ் எலும்புக்கூடு இருந்தது. அந்த காட்சியை போலீசாரே அதிர வைத்தது.
4 பெண்களுமே கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் அனைத்துமே வெளிப்பட்டன. நீதிமன்றம் கொலைக்கான ஆயுள் தண்டனையும் ஆதாரங்களை அழிக்க முயன்றதற்காக 7 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் விதித்தது. இன்று சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் பிரியா, அனுஷ்கா, ரியா, ஸ்ரேயா தங்கள் இளமையின் விஷமத்தன்மையான தவறுக்கு நாள்தோறும் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஒரு உயிரை பறித்த கொடூரம் இன்னொரு உயிரின் உருவாக்கத்தால் வெளிவந்துள்ளது. ராகேஷுக்கு நீதி கிடைத்தாலும் இந்த சம்பவம் கொல்கத்தாவின் மனசாட்சியை என்றென்றுமே உலுக்கும். இது போன்ற கொடூரங்களை தடுக்க சமூகம் விழிப்புடனும் இருக்க வேண்டும். ஒரு தவறு வாழ்க்கையை எப்படி அழித்துவிடும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாகும்.